இலங்கை ரோந்து கப்பல் மோதி மீனவர் ஒருவர் உயிரிழந்தது குறித்து AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா வருத்தம் தெரிவித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். இலங்கை கடற்படையின் ரோந்து கப்பல் மோதி ராமநாதபுரத்தை சேர்ந்த நான்கு மீனவர்கள் சென்ற விசைப்படகு கடலில் மூழ்கியதில் மலைச்சாமி என்ற மீனவர் உயிரிழந்திருப்பதாக வரும் செய்திகள் மிகவும் வருத்தமளிப்பதாக அந்த அறிக்கையில் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இந்த படகில் சென்ற மேலும் இரண்டு மீனவர்கள் உயிருடன் மீட்கப்பட்டுள்ள நிலையில் மற்றொருவர் கடலில் மூழ்கிவிட்டதாகவும் அவர் உயிருடன் இருக்கிறாரா என்ற தகவலும் இதுவரை உறுதிப்படுத்தப்படாமல் இருப்பது மிகவும் வேதனை அளிப்பதாக அந்த அறிக்கையில் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். உயிரிழந்த மலைச்சாமி அவர்களின் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்வதாகவும், தமிழ்நாட்டில் மீன்பிடி தடைக்காலம் முடிவடைந்து கடந்த ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் விசைப்படகு மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்று வரும் நிலையில் இந்த ஒன்றரை மாதத்தில் மட்டும் இலங்கை கடற்படையினரால் எண்பதுக்கும் மேற்பட்ட தமிழக மீனவர்கள் சிறைபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் அவர்களின் பதினான்கு படகுகளையும் கைப்பற்றியுள்ளதாக செய்திகள் வருவது மிகவும் வேதனை அளிப்பதாக அந்த அறிக்கையில் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் ராமேஸ்வரத்திலிருந்து கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற மீனவர்களின் படகு மீது நெடுந்தீவு அருகே இலங்கை கடற்படையினரின் ரோந்து கப்பல் மோதியதில் தமிழக மீனவர்களின் படகு மூழ்கியதாக செய்திகள் வருவது மிகவும் வருத்தமளிப்பதாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த படகில் சென்ற மலைச்சாமி அவர்கள் உயிரிழந்திருப்பதாகவும் மற்றொருவர் கடலில் மூழ்கி இதுவரை கிடைக்கவில்லை என்ற செய்திகள் வருவது மிகவும் வேதனை அளிப்பதாக அந்த அறிக்கையில் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இலங்கை கடற்படையினர் வேண்டுமென்றே இதனை செய்துள்ளதாக ராமேஸ்வர மீனவர்கள் குற்றம் சாட்டுவதாகவும் திமுக ஆட்சி பொறுப்பேற்றது முதல் இலங்கை கடற்படையினரால் கடந்த மூன்றரை ஆண்டுகளில் சுமார் அறுநூற்று இருபதுக்கும் மேற்பட்ட தமிழக மீனவர்கள் சிறைபிடிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்தியா இலங்கை மீனவர்கள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண மத்திய மாநில அரசுகள் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என அந்த அறிக்கையில் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அறிவுறுத்தியிருக்கிறார்கள். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் முப்பத்தாறு தமிழக மீனவர்களின் படகுகளை பறிமுதல் செய்த இலங்கை கடற்படையினர் இருநூற்று அறுபத்தி நான்கு மீனவர்களை கைது செய்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன என்றும், அதேபோன்று இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் முப்பத்தைந்து மீனவர்களின் படகுகளை பறிமுதல் செய்ததோடு இருநூற்று நாற்பது மீனவர்கள் கைது செய்துள்ளதாக செய்திகள் வருவதாகவும் அந்த அறிக்கையில் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த ஆண்டும் சுமார் நூற்று இருபதுக்கும் மேற்பட்ட தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் வருவது மிகவும் வேதனை அளிப்பதாக அந்த அறிக்கையில் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் தொடர்ச்சியாக இன்னலுக்கு ஆளாகி வருவது மிகவும் கவலை அளிப்பதாகவும், புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆட்சி காலத்தில் இலங்கை கடற்படையினர் கைது செய்த தமிழக மீனவர்கள் மத்திய அரசின் உதவியோடு விரைந்து விடுவிக்கப்பட்டதையும் அந்த அறிக்கையில் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். எனவே திமுக தலைமையிலான அரசு தமிழக மீனவர்களின் நலனை கருத்தில் கொண்டு இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்களை உடனே விடுவிக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் விரைந்து எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக அந்த அறிக்கையின் வாயிலாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். இலங்கை கடற்படையினரின் தாக்குதலால் உயிரிழந்த தமிழக மீனவர் மலைச்சாமியின் உடலை உடனே தமிழகம் கொண்டு வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், காணாமல் போன மீனவரை மீட்க விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை உடனே விடுவிக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மத்திய மாநில அரசுகள் விரைந்து எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக அந்த அறிக்கையின் வாயிலாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள்.